ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம வீடியோஸும் சரி கோழி வளர்ப்பும் சரி ரொம்ப நல்ல முறையில் போயிட்டுருக்குங்க. வர வர அப்டேட் எல்லாமே போட்டுக்கிட்டு தான் இருக்கேன். நல்லா வரவேற்பு கிடைக்குதுங்க. எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் மட்டும்தாங்க. இன்றைக்கி புதுசாக பார்க்குறவங்களுக்கு சின்ன அறிமுகத்தோட நம்ம வீடியோவை தொடரலாங்க. என் பேர் ரமா பிரபாங்க. நான் மானாமதுரை வசிச்சுக்கிட்டு இருக்கேங்க. ஒரு நாற்பத்தஞ்சு சென்டில் ஒரு கோழி பண்ணை வச்சு நான் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கேங்க. என்னென்ன என்னால் முடியுமோ அந்த அளவுக்கு வந்து நான் உங்களுக்கு வந்து தெளிவாக விளக்கத்தோட வீடியோஸை அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆக்சுவலாக ரெகுலராகவே நம்மளால் வீடியோ போட முடியாத காரணத்தால் தான் கொஞ்சம் தள்ளி தள்ளி போடுறோங்க. மற்றபடி உங்களோட சேர்ந்து பயணிச்சுக்கிட்டு இருக்கணுங்கிறது தான் ஆசை. நம்ம இது வந்து கோழி வளர்ப்பு வந்து நல்ல முறையில் போயிட்டுருக்குங்க. இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் இடைஞ்சல் வர்றது, நல்லது கெட்டது எல்லாத்தையுமே ஷேர் பண்ணிகிட்டு இருக்கோங்க. இது நம்மளோட வியூ, அதாவது நம்ம மாடியில் போட்டிருக்கோட செட்டோட அமைப்பு, நம்ம இடத்தோட அமைப்பு ஃபுல்லாகவே மாடியிலேருந்து வீடியோ எடுத்து போட்டிருக்கேங்க. நம்மளோட நிலவரம் ஃபுல்லாகவே இதாங்க. நம்ம இடத்த சுற்றி கொஞ்சம் இன்னும் சுத்தம் பண்ணாமல் இருக்குது, கருவையாகவும் இருக்குது. நம்ம ஒவ்வொரு செடியாக வச்சுக்கிட்டு இருந்தோம். ஒன்றுமே உப்பு தண்ணிங்கிறனால அவ்வளோவா வரலை. கோழி வளர்ப்புக்காவது கொஞ்சம் சுத்தமாக இருந்தால் தானே கொஞ்சம் நம்ம கீரி பிள்ளை தொல்லையிலேருந்து நம்ம தடுக்க முடியுங்கிறக்காக வரிசையாக சுத்தம் பண்ணிகிட்ருக்கோம். கடை ப்ளஸ்ஸு டெய்லரிங் வேலை, கோழி பண்ணை அப்படின்னு சொல்லி பண்ண பண்ணிக்கிட்டு இருக்கேங்க. எனக்கு ஒரு நாற்பத்தஞ்சு வயசு ஆச்சு. ரொம்ப நாளாகவே தையல் தொழிலில் இருக்கேன். இது வந்து நாட்டுக்கோழி வளர்ப்புங்கிறது ஒரு அஞ்சு வருஷம் இந்த ஃபீல்டில் இருக்கேங்க. என்னோட அனுபவத்தை ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேங்க. வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி அவசரமாக கூண்டு ரெடி பண்ணியாச்சு. இதுதாங்க வீடியோட டாப்பிக்கு. என்னங்கிறத விவரத்தோட சொல்கிறேங்க.
நம்ம வீடியோஸ் பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு மனசுக்குள்ள ஒன்று தோணலாம், என்னங்க இது வந்து உங்களுக்கு கோழி கூண்டு ரெடி பண்ணுறதே வேலையாக இருக்கீங்களா, வேறு வேலையே இல்லையா அப்படிங்கிற மாதிரிலாம் தோணுங்க. காரணம் வந்து அப்படி தான் இருக்குது நிலம் நம்ம நிலமையும். எதனால் இன்றைக்கி கூண்டு ரெடி பண்ணோம், என்ன காரணம், என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது தான் இன்றைக்கி அப்டேட்டுங்க. நம்ம கோழி செட்டு வந்து மூணு வருஷம் ஆச்சு. போட்டு கொஞ்சம் அவசர அவசரமாக கொஞ்சம் வேலைகளை முடித்தோம். எப்படி போடுறதுன்னு சொல்லி தெரியாமையே நான் தான் காம்பவுண்டை ஒட்டி போடணும்னு சொல்லி ஒரு கோழி கூண்டை ரெடி பண்ணோம். ஆக்சுவலாக அதுக்கு ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் வரைக்கும் செலவாச்சு. எக்ஸ்டெண்ட் பண்ணி விட்டதையும் அப்படியே நிப்பாட்டிட்டோம். காரணம் என்னென்னா, மழை பெஞ்சா உள்ளே தண்ணி வர்றது, ஒழுங்கா அடைக்க முடியாமல் கீரிப்பிள்ளைலாம் உள்ளே வந்து கோழி குஞ்சுகளை பிடிச்சிட்டு போகிறதுன்னு ரொம்ப இந்த கோழி கூண்டால் ரொம்ப பிரச்சனை இருந்துக்கிட்டாங்க இருந்துச்சு. ஆனாலும் இருந்தாலும் நமக்கு வந்து ஒரு கோழி ஒரு நம் நூறு இரநூறு கோழி உள்ளே அடைக்கிற அளவுக்கு செட்டப் இருந்துச்சு. கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ ரெடி பண்ணி போட்டுக்கிட்டு இருந்தோம். ஆனால் இந்த வாட்டி என்ன ஆச்சுன்னா, திடீர்னு கீரி வந்து ஒரு ஏழு எட்டு கோழியை கடிச்சு தின்றுச்சுங்க. நான் வீடியோ எடுத்து போட்டு நல்லாவே போயிட்டுருக்கு, இன்னும் ரெண்டு மாதத்துல வந்து நமக்கு வந்து பதினஞ்சாயிரம் வருமானம் வரப்போகுதுன்னு சொல்லி போன வீடியோவில் போட்டிருந்தீங்க. அது உண்மை நிலவரம் தாங்க. நல்ல வேளை தின்னுட்டு போன கோழி குஞ்சுக்கு கூட விடையா போச்சு. முட்டையிடுற கோழியை நான் எனக்கு சாப்பிட்டுருந்துச்சுன்னா அவ்வளோதான், நான் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பேன். அதனால் என்ன செஞ்சோன்னா ஃபுல்லாக செட்டை பிரித்து வேலை பார்க்குறதுக்கு டைம் ஆகும் அப்படிங்கிறனால நம்ம வந்து ஒரு ஒரு மாதம் குஞ்சு இல்லை ஒரு ரெண்டு மாதம் குஞ்சை மேலேருந்து இறக்கி விட்டு பழக்கறக்காக ஒரு கூண்டு ரெடி பண்ணணும்னு சொல்லி பாதியோட வேலையோட கூண்டு ரெடி பண்ணி இருந்துச்சுங்க. அதை வேக வேகமாக அன்னைக்கு நைட்டே ரெடி பண்ணி கோழிகளை ஃபுல்லாகவே அந்த கூண்டில் போட்டு வெளியே அடைச்சிட்டோங்க. கீரி என்ன பண்ணுச்சுங்கிறத விவரமாக சொல்கிறேன். எப்படின்னா கீரி என்ன செஞ்சுன்னா, நானும் எங்கள் வீட்டுக்காரரும் வெளியே போயிட்டோம், பசங்க தான் இருந்தாங்க வீட்டில். கோழி கூண்டெல்லாம் நைட்டு அடைச்சிட்டு வந்துட்டானுங்க. வந்தோடனே சவுண்டு கேட்டிருக்கு. போனால் ரெண்டு மூணு கோழி குஞ்சை, கோழி குஞ்சுன்னு சொல்ல முடியாது, கோழி குஞ்சு கூட சைடில் இருந்துச்சுங்க. அதை தின்றுருந்தா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, சின்ன குஞ்சுன்னு விட்டுடலாம். இது ஒரு அஞ்சு ஆறு மாதம் விடைங்க. விடை சேவல் ஒரு மூணு, பொட்டைக்கோழி மூணுங்க. அது என்னாச்சு, மொதல் ஒரு ரெண்டு பொட்டைக்கோழியும் ஒரு சேவலும் கடிச்சு ரத்தத்தை குடிச்சிட்டு போயிடுச்சுங்க கீரி பிள்ளை. நான் மறுபடியும் மறுபடியும் கேட்டது பசங்கிட்ட, அதான் கீரி பிள்ளை தான் பார்த்தீங்களான்னு கேட்டதுக்கு விழுந்தடிச்சு ஓடுச்சுமா, நாங்கள் பார்த்தோம், துடிக்க துடிக்க இருந்துச்சு, நாங்கள் வீட்டுக்குள்ளே கொண்டு வந்து போடுறக்குள்ள வரிசையாக செத்து போச்சுமா, திருப்பி இதை பார்த்துட்டு இருக்கக்குள்ள அடுத்து வந்து கடிச்சிட்டு போயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. நம்பவே முடியல. சரி அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்த உடனே எல்லாம் ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கிட்டு இருக்கக்குள்ள டக்கு டக்குன்னு கையிலேயே ரெண்டு மூணு ஆறு கோழியும் செத்து போச்சுங்க. திருப்பி என்ன ஆச்சுன்னு டா சரி கோழி இதுகளை பார்த்துட்டு இருக்கக்குள்ள திருப்பி ஒரு சவுண்டு கேட்டுச்சுங்க. திருப்பி போனால் ஒரு நாலஞ்சு குஞ்சு குஞ்சு ஒரே நேரத்தில் கடிச்சிருச்சு. ஆனால் நாங்கள் வேகமாக போனதுனால கழுத்தில் கடிப்படாமல் க ஒரு ஒரு இதுலலாம் தலையில், ஒரு இதில் வால் பக்கம் கொத்தரி எடுத்துட்டு போயிடுச்சுங்க. அதுகளுக்கு மஞ்சள் தேங்காய் எண்ணெய்லாம் போட்டு அதை கொஞ்சம் செட் பண்ணோங்க. ஆக்சுவலாக அன்றைக்கி வீடியோ எடுத்து போடலாம் தான் நினச்சேன். அன்னைக்கு வீடியோ ஆறு மணிக்கு அப்டேட் பண்ணியிருக்கேன். அதுக்கு முந்தின நாள் இந்த கோழி அப்டேட் பண்ணியிருக்கேன். இதை உடனே செத்த கோழியை வீடியோ எடுத்து போட்டால் ரொம்ப மனசுக்கு எல்லாருக்கும் கஷ்டமாக இருக்கும். அது போய் எனக்குமே அந்த இதுலேருந்து வெளியே வரவே முடியல. அதனால் என்ன செஞ்சிட்டோம், அந்த வீடியோவை நான் எடுக்கவே இல்லை. ஆனால் எந்தெந்த கோழி போச்சு அப்படிங்கிறத லாஸ்ட்டு வர்ற வீடியோஸில் எந்தெந்த கோழி பிடிச்சிருச்சுங்கிறத நான் சொல்கிறேன். ஏன்னா அந்த கோழி அடைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம பழைய வீடியோ அப்டேட் பண்ணிட்டோங்கிறக்காக ஒரு வீடியோ அடுத்த வீடியோவுக்கு வீடியோ எடுத்துருவோம், நல்லா இருக்கு வியூ அப்படின்னு சொல்லி அது விளையாடுறதெல்லாம் அழகாக இருந்தோன்னே அதை வீடியோ எடுத்துட்டேங்க. நான் எடுத்ததுன்னா எடுத்ததுக்கு அப்புறம் தான் அந்த சம்பவம் நடந்துச்சு. அதனால் உங்களுக்கு காட்டுறதுக்காக இந்த வீடியோவும் சேர்த்து அப்டேட் பண்ணியிருக்கேன். இது தாங்க பிரச்சனை. இதுக்கப்புறம் என்ன பண்ணணுங்கிறத வரிசையாக சொல்லிக்கிட்டே வர்றேன்.
அந்த நைட்டே
கூட ரெடி பண்ணி இங்கே அடைச்சிட்டோம். நைட்டே அடைக்கலைங்க. நைட்டு வந்து எல்லாத்தையுமே மாடியில் கேஜ் இருக்கு இல்லையா, அதில் கொண்டு வந்து போட்டு சேவ் பண்ணிட்டோம். அடுத்த நாள் வந்து கீழே கூண்டை ரெடி பண்ணி அடைச்சிட்டோம். பொட்டலில் ரெடி பண்ணி அடைச்சிருந்தோம். திருப்பி என்ன ஆச்சுன்னா, திருப்பி நம்ம வந்து இது சேஃப் இல்லையல்ல,
கூண்டுக்குள்ளே அந்த கூண்டை கொண்டு போய் வச்சிடலாம்னு சொல்லி வச்சாச்சுங்க. ஏற்கனவே நம்ம வீட்டில் கோழி குஞ்சுக்குன்னு ஒரு ரெண்டு கூண்டு உண்டு, உங்களுக்கு தெரியும். அதையும் கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணி எல்லாத்தையும் சேர்த்து கோழி கூண்டுலேயே வச்சு மூணு கோழி கூண்டாக ரெடி பண்ணியாச்சு. இப்போ ஒரு ஐம்பது கோழி, ஒரு நூறு கோழி அடைக்கிற மாதிரி ஒரு கூண்டும், ஒரு இருபது இருபது குஞ்சு அடைக்கிற மாதிரி இருபது முப்பது குஞ்சு அடைக்கிற மாதிரி ரெண்டு கூண்டும் இருக்குது. ஆக மொத்தம் இருக்க கோழி எல்லாமே அங்கே அடைச்சிடலாம். ஆனால் இதில் என்ன பிரச்சனைனா நம்ம ரெகுலராக நின்று அதுகளெல்லாம் அடைக்கிறாப்புல இருக்குது. அதனால் கோழி கூண்டை கண்டிப்பாக ரெடி பண்ணியே ஆகணும். இப்போதைக்கு தற்சமயத்துக்கு நம்ம ரெடி பண்ணியாச்சு. இந்த மாதிரி ஒரு சில டிப்ஸுகளெல்லாம் நம்ம பண்ணால் மட்டும்தான் கோழி இதுலேருந்து இழப்புலேருந்து தவிர்க்க முடியும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது.
இது போக சின்ன சின்ன வேலைகளை நம்ம வீட்டிலேயே கொஞ்சம்
கூண்டு ரெடி பண்ணுறதுனால செலவும் நமக்கு கொஞ்சம் மிச்சமாகுது. அவங்களே எங்கள் வீட்டிலேயே பண்ணிடுறாங்க. இதில் கொஞ்சம் சிரமமான விஷயங்கள் நிறைய இருக்க தான் செய்யுது. குஞ்சுகளை பராமரிக்கிறது, அதை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அதை வேலை பார்க்குறது அப்படின்னு சொல்லி பல விஷயங்கள் இருக்க தான் செய்யுது. இருந்தாலும் வெளியே போய் வேலை பார்க்குறதுக்கு நம்ம வீட்டிலேயே நம்ம ஒரு சின்ன இடத்துலையே இப்போ ஆடு மாடு அப்படிங்கிற வளர்க்குறத விட இது வந்து குறிப்பிட்ட அளவுலேயே நம்ம வளர்த்துடலாம். பசுந்தீவனங்கிறது இதுக்கு அவ்வளவா தேவைப்படாது. பசுந்தீவனங்கிறது முருங்கைக்கீரை அப்படிங்கிற மாதிரி மெயினாக ஒரு சில கீரை வகைகளை மட்டும் கொடுத்தாலே போதும். பெரிய லெவலில் பசுந்தீவனம் தேவையில்லை, அடர் தீவனம் மட்டுமே கொடுத்தா போதும். சத்துள்ள ஆகாரம் கொடுத்து வளர்க்கலாம். மற்றபடி கோழிக்கு அப்படிங்கிறது வந்து பெரிய லெவலில் நமக்கு இட வசதி தேவையில்லை. இது ஒரு சில காரணமே ஆகும். ஆனால் வந்து வெளியே விட்டு மேய்க்கணுங்கிறது இல்லாமல் வீட்டிலேயே நம்ம இது மேய்ஞ்சிக்கும். குறிப்பிட்ட அளவில் எல்லாத்தையும் ஸ்டெப் பை ஸ்டெப் ஸ்டெப்பாக நம்ம பண்ணோம்னா கரெக்டாக மெயின்டைன் பண்ணி கொண்டு போனோம்னா அது வந்து ஃபாலோ பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும்.
எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் வந்துகிட்டே இருக்குங்க, இது முழு நேர கோழி வளர்ப்பாக பண்ணலாமா, பண்ணால் நமக்கு லாபம் இருக்குமா, ஒரு அளவுக்கு ஒரு மாதம் ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் எடுக்கலான்னு சொல்கிறாங்களே, அது உண்மைதானா அப்படிங்கிறது நிறைய பேருக்கு இருந்துக்கிட்டே தான் இருக்குது. எனக்குமே இருந்த கேள்வி தான். பண்ணலாங்க, நமக்கு ஃபஸ்ட்டு அனுபவம் வேணும். படிப்படியாக நம்ம வந்து எல்லாம் பண்ணிக்கிட்டு, அதாவது மெயின்டைன் பண்ணிக்கிட்டு நமக்கு ஓரளவுக்கு பத்தாயிரம் இருபதாயிரம் வருதான்னு பார்த்துக்கிட்டு அடுத்த ஸ்டெப்புக்கு போங்க. முதல்ல எடுத்த உடனே அகலக்கால் வச்சு நம்ம வந்து ஏமாந்து ஃபெயிலியர் ஆகி ஒரு இடத்துல போனால் போயிட்டு போகுது, இருந்தால் போயிட்டு போகுது, வேஸ்ட் ஆனாலும் காசு போனால் போயிட்டு போகுதுன்னு சொல்லி முக்கில் உட்கார முடியாது இல்லையா? அதனால் பா அதாவது ஆஃப் டைம் நம்ம எப்போ கிடைக்குதோ அந்த டைமை யூஸ் பண்ணி முதல்ல கோழி வளர்க்க ஆரம்பிங்க. எல்லாரால பண்ண முடியுமானா எல்லாராலையும் வெளியே போயிட்டு வர்றவங்களால பண்ண முடியாது. கொஞ்சம் குறிப்பு, அதாவது வீட்டில் இருக்கவங்க வந்து சைடாக பண்ணிக்கலாம். வீட்டிலையே இருந்து மெயின்டைன் பண்ணுறவங்க கண்டிப்பாக இதை பண்ணலாங்க. வீட்டில் கொஞ்சம் இடம் வேணுங்க. கோழி அடைச்சே போட்டு வளர்க்க முடியுமான்னா ஒரு ஐம்பது கோழி நூறு கோழின்னு சொல்லி அடைச்சே போட்டு வளர்க்குறவங்க, தீவனம் கொடுத்து வளர்க்குறவங்க வளர்க்குறாங்க. அதில் வந்து ஈல்டுங்கிறது கம்மி தான். லாபங்கிறது நம்ம இந்த அளவுக்கு மூணில் ஒரு பங்கும் லாபம் கிடைக்குங்க நம்ம இந்த மாதிரி வளர்க்கும் போது. அதில் வளர்த்தா பாதிக்கு பாதி லாபம் கிடைக்குது அப்படிங்கிறத சொல்லலாம். இல்லைன்னா லா ஒரு பத்தில் ஒரு சதவீதம் ரெண்டு சதவீதம் லாபம் கிடைக்குதுங்கிற மாதிரி கூட சொல்லலாம். அது நமக்கு தெரியாத விஷயத்த நம்ம ரொம்ப விவரமாக சொல்ல முடியாது இல்லையா? நம்ம வந்து பாதி நேரம் காவாசி நேரம் கொஞ்சம் மேய்ஞ்சிருது வெளியே. நல்லா உல்லாசமாக திரியிறதுனால அது கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் இருக்குது. அடைச்சி போட்டு வளர்க்கும் போது என்னென்ன எஃபெக்ட் வரும், எப்படி எப்படி அவங்க ஃபாலோ பண்ணுறாங்கங்கிறதெல்லாம் நமக்கு தெரியல. இருந்தாலும் பண்ண வேண்டிய விஷயங்கள் இருக்க தான் செய்யுது. இந்த எலி பண்ண கூத்த கேளுங்க. இப்படி ஒன்று ஒன்றா நிறையா தப்புகள் நடந்துக்கிட்டு தாங்க இருக்குது. நம்ம மாடியில் குஞ்சு வளர்க்குறோம் இல்லையா, அது வந்து காத்தோட்டமாக இருக்கட்டும்னு கோழியோடு விட்டுருக்கோம். அடைக்கிற லேட் ஆயிடுச்சுங்க. நான் மாடிக்கு போய் அடைக்கலான்னு போகிறேன். வழியில் கோழி ரத் எலி ரத்தத்தோட வாயோட ஓடி வருது. கோழி குஞ்சு அங்கேயே போட்டுட்டு வந்துருச்சுங்க. பார்த்தா பெரிய எலி. சரியான டென்ஷனுங்க. கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் லேட் ஆனனால இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி ரொம்ப கவலை. நான் போகிறேன், துடிக்க துடிக்க ஒரு கோழி குஞ்சு செத்துக்க அப்படியே துடிச்சு துடிச்சு கையிலேயே செத்துருச்சுங்க. என்ன பண்ணுறேன்னு சொல்லி கோழியெல்லாம் அடைச்சிட்டு வந்துட்டு அதையே கொண்டு போய் பொரியில வச்சுட்டேன். அது மாட்டிக்கிடுச்சு எலி. கொண்டு போய் வெயிலில் வச்சுட்டேன், செத்து போயிருச்சுங்க. இது தாங்க தற்சமயத்துக்கு ரெடி பண்ணி வெளியே வச்சுருந்த கூடு. இந்த கூண்டை வந்து வெளியே ரெண்டு நாள் வச்சுருந்தோம். அதாவது வெயிலே தான் இருந்துச்சு. நைட்டு மட்டும் தானே அடைக்கிறோம், அதனால வெயிலே வெளியே தான் வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் தான் அந்த கூண்டுக்குள்ளே எப்படி கொண்டு போகிறது, ஏன்னா பெரிய கூண்டாக செஞ்சுருந்தோம், கூண்டு வழியே போகாது அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் சைடில் உள்ள கம்பியெல்லாம் பிரித்து அப்புறம் கொண்டு போய் உள்ளே வச்சாங்க. இதுதான் ரெண்டு நாளாக வெளியே அடைச்சி கொஞ்சம் செட் பண்ணோம். இப்படிலாம் கொஞ்சம் நூதன முறையை கையாள வேண்டியிருக்கு. நமக்கு தேவைக்கு ஏற்றாப்புல டிப்ஸுகளை அப்போ அப்போ மாற்றி இடத்துக்கு ஏற்றாப்புல நம்ம வந்து மாறி மாறி என்ன பண்ணால் சேஃப் ஆகும் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையும் பண்ணி பண்ணி தான் ஒவ்வொரு செட்டப்பாக மாற்ற வேண்டியிருக்குங்க. இதுதான் நம்மளோட நிலவரம். என்னதான் குட்டிக்கரணம் போட்டாலும் கிடைக்கிறதா கிடைக்குங்கிற மாதிரி தான் போயிட்டுருக்கு. ஆனால் இதில் எந்த மாற்றம் இல்லைங்க. இன்னும் ரெண்டு மாதத்துலாம் கண்டிப்பாக ஈல்டு எடுத்துடலாம். பதினஞ்சாயிரங்கிறத டார்கெட் கொண்டு வந்துடுவேன். அதுக்கப்புறம் யார் என்ன கேட்டாலும் நம்ம கொடுக்குற மாதிரி மெயின்டைன் பண்ணியிருக்கோம். நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு நாள் குஞ்சு தான் கொடுப்பீங்களா, இல்லை வளர்ந்த குஞ்சு அப்படிலாம் கிடையாதுங்க. மொத்தமாக கோழி கேட்குறத மட்டும் கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி வச்சுட்டு குஞ்சு எத்தனை கேட்டாலும் சரி அந்த ஆ இதுதாங்க. இதில் பாருங்கள், கருப்பு கலர் கோழி இருக்குது பார்த்தீங்களா? அந்த பெரிய கோழி ஒன்று, சின்ன குஞ்சு பக்கத்துலேயே கருப்பு கலர் இருக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் செத்து போன குஞ்சுங்க. ரெண்டாச்சா. அப்புறம் இன்னொன்று அந்த இதுங்க, இந்த ஒரு செவலை கலர் அந்த கோழிக்கு அந்த பக்கம் அந்த கீழே இறங்கி போதில் அது ஒன்றுங்க. அந்த நிற்கிதுல வெள்ளை கலர் கோழி அது ஒன்றுங்க. வெள்ளை கலர் கோழி தாங்க, வெள்ளை கலர் சேவல் நம்மகிட்ட நிற்கிது. இந்த இந்த கருப்பு கலர் கோழி, அந்த சைடில் போகிற கருப்பு கலர் கோழி, இதில் ஒரு செவலையும் வெள்ளையும் சேர்ந்த ஒரு கோ இது நிற்கி, இது இதையும் கடிச்சிருச்சுங்க. இப்படி ஒரு ஆறு இது காணோங்க. இது வந்து அந்த அன்னைக்கு நைட்டுக்கு நடந்த கதை. இது அதுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி அடைய போகும்போது எடுத்த வீடியோங்க. ரொம்ப மிஸ் பண்ணுற மாதிரி தாங்க இருக்குது, மனசு கஷ்டமாக தான் இருந்துச்சு. இதுலேயும் ஒரு சந்தோஷமான விஷயம் என்னென்னா, எனக்கு அந்த பதினஞ்சாயிரம் டார்கெட்டு ஃபா ஃபாலோ பண்ண முடியாமல் போயிருந்திருக்கும் பெரிய கோழியை கடிச்சிருந்தா. அதுலேருந்து காப்பாற்றி வெளியே வந்ததே பெரிய விஷயம் மாதிரி இருக்குது. எல்லாமே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எல்லாமே பார்க்க வேண்டியிருக்குங்க. கோழி அடை வைக்கிறதுலேருந்து முட்டையை கொண்டு போய் பாதுகாப்பு பண்ணுறதுலேருந்து வேலைன்னு நினச்சா வேலை தாங்க. ஆனால் மற்ற வேலைகளுக்கு எனக்கு என்னமோ இந்த வேலை ரொம்ப பிடிச்சிருக்குங்க.
கோழி பீ மட்டும்தான் நம்ம அள்ளுறது கூட்டுறது கொஞ்சம் கஷ்டமாக தெரியும். மற்றபடி அது மேயிறது, நம்மளை ஏதாவது பாத்திரத்தை கொண்டு போனால் கூட தீவனத்துக்கு வரும்போது முட்டை எடுக்கும்போதெல்லாம் அவ்வளோ சந்தோஷமாக ஃபீலிங்காக இருக்குங்க. அதே மாதிரி முட்டையிட்ட கோழி அடகாக்குறதையுமே நான் ரொம்ப கொடுமைலாம் படுத்த மாட்டேன். கொண்டு போய் வேற ஒரு நெக்கில் அடைச்சி வச்சிருவேன். நெக்கில்னு சொல்கிறேன்னா வேற ஒரு இடத்துல அடைச்சி வச்சிருவேங்க. அடைச்சி அடைச்சி வச்சுட்டா அந்த இதை மறந்துடும். அதாவது நம்ம போ கொண்டு போய் பிடிச்சி வேற இடத்துல அடைச்சி வச்சிருவோங்கிற பயத்திலேயே அந்த இடத்த வந்து படுக்காதுங்க. இப்படி தான் நான் ஃபாலோ பண்ணுறேனே வெளியே. ரொம்ப ஒரு சில கோழியை ரொம்ப நாள் முட்டையிடாமல் அடையிலே இருந்துச்சுன்னா அப்போ மட்டும் என்ன செய்வேன், சேவலும் கோழி சேர்த்து கொண்டு போய் இந்த இதில் வெள்ளை கோழி பிடிச்சிட்டு போயிடுச்சுங்க. அந்த மாதிரி டயத்தில் மட்டும் அந்த இது பண்ணுவேங்க. மற்றபடி வந்து கொடுமைங்கிறதுக்கெலாம் வேலை இல்லை. முடிஞ்ச அளவுக்கு மத்தியானத்துக்கு மேலே அடையில கிடக்கிற கோழியெல்லாம் வெளியே போட்டு செட்டை பூட்டி விட்டுருவாங்க. இப்படி ஃபாலோ பண்ணுறதுனால நமக்கு வந்து அடைக்கோழி பிரச்சனை கிடையாது. முட்டை அடை வைக்கும் போதுமே ஒரு ரெண்டு நாளைக்கு அது எந்த தோதில் படுக்குதுன்னு பார்த்துட்டு அடையில் நல்லா படுத்ததுக்கு அப்புறம் தாங்க நம்ம தோதுக்கு வீட்டுக்குள்ளே கொண்டு போய் முட்டையை அடை வைக்க முடியும். செட்டிலே அடை வச்சா நம்ம வந்து பகலில் திறந்து போடுறதுனால கீரிப்பில் உள்ளே போய் முட்டையெல்லாம் இது பண்ணி அது களைச்சி விட்ருங்க. குஞ்சு சவுண்டு கேட்டு அடுத்த நாளே நமக்கு பிரச்சனை ஆயிருங்க. ரெண்டு இந்த இந்த கோழி இந்த வெள்ளையும் கருப்பும் போது பார்த்தீங்களா, அதையும் பிடிச்சிட்டு போயிடுச்சு. ஒரு செவலை சேவல் ஒன்று அப்படியே போனதெல்லாம் போச்சுங்க. இந்த கோழியெல்லாம் கடிச்சு வச்சுருந்தேன், காப்பாற்றியாச்சுங்க, நல்லாவே நிற்கிது. நம்மக்கிட்ட நான் காட்டின கோழி எதுவுமே இனி வீடியோஸில் வராது. இப்படிலாம் ஒரு சில கஷ்டங்கள் தாண்டியும் சந்தோஷமும் இருக்குது அப்படிங்கிறதான் உண்மை. கஷ்டத்தை தாண்டி வந்தால் தான் நம்ம ஒரு சிலதை செய்வோம். நம்ம கோழி பண்ணையில் செலவு இல்லாமையே நம்ம வந்து ஈல்டு எடுக்க முடியுமானா கண்டிப்பாக கிடையாது. ஒரு சில செலவுகள் தான் பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் எனக்கு வந்து இப்போ நான் நேற்று கூட ஒருத்தவங்களுக்கு வந்து விடை ஒரு சின்ன விடையை கேட்டாங்க, ஒரு மாசமாக இருக்க பொண்ணுக்கு. அந்த மாதிரி கு பிடிச்சி கொடுத்துட்டு ஐநூறுரூவா வாங்கினேங்க. இப்படி ஒரு செலவை ஈக்குவல் பண்ணுற அளவுக்கு நான் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால எனக்கு வந்து ஒரு பெரிய வேலையாக தெரியல. சாப்பாடு செலவுக்கு, அதாவது கோழி சாப்பாடு செலவுக்கு நான் பண்ணிடுறேன். கோழியோட வருமானம் ரெண்டு மாதத்தில் வரும்போது நான் உங்களுக்கு பக்கத்தில் இருக்கவங்களுக்கு யாருக்கும் கூப்பிட்டு கொடுக்க போகிறேன்னா இல்லை இல்லை, அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். நமக்கு வருமானம் வர்றதுக்கு ரெடி ஆயிடுச்சு. வருமானம் வந்ததுக்கப்புறம் இந்த கோழி பண்ணையை இன்னும் கொஞ்சம் நல்லா ஆல்ட்ரேஷன் பண்ண முடிஞ்சால் அவங்கள வச்சு பண்ணணும். இல்லைன்னா வெளியே ஆளுகளை கூட்டிகிட்டு வந்து இது ஃபுல்லாகவே அடப்பு இல்லாமல் ஆகுறதுக்கு என்ன பண் அதாவது சுத்தமாக ஓட்டை இல்லாமல் உள்ளே போகாமல் இருக்கறதுக்கு என்ன வழி அப்படிங்கிறது வெளியே ஆளுகளை கூப்பிட்டு வந்து கூட வேலை பார்த்துருவோமான்னு ஒரு ஐடியாவே இருக்குது. இவங்க வேஸ்ட்டு பண்ண வேண்டாம், விடு விடு அப்படிங்கிறாங்க. நைட் ஆனால் கொண்டு போய் அடைச்சி அதை ஃபாலோ பண்ணுறது இன்றைக்கி மட் நம்ம பண்ணுறோம், ஃப்ரீயாக இருக்கும், பண்ணிடுவோங்க. எனக்கெலாம் எப்போ மறந்துடுவேன் தெரியுமா தன்னை மறந்து. நான் எனக்கெலாம் டெய்லர் வேலை ஒரு அர்ஜென்ட்டுன்னு நான் ஜாக்கெட் வந்துச்சுன்னா அதுலேயே மூழ்கிடுவேன். அப்போ வந்து கோழிக்கெல்லாம் ஞாபகமே வராது அந்த டயத்துக்கு போய் அடைக்கிறதெல்லாம். அப்போல்லாம் வந்து கஷ்டம் தானே, இதெல்லாம் வந்து நமக்கு சாத்தியப்படாது. அதனால் நம்ம வந்து நம்ம நேரத்துக்கும் நம்ம த டயத்துக்கு ஏற்ற மாதிரி நமக்கு கரெக்ட் பண்ணிடணும் அப்படிங்கிறத நான் நினச்சிக்கிட்டே இருக்கேன்.
அது இன்னொன்று, வெளியூருக்கு போகும்போது நான் செட்டுக்குள்ளே பூட்டி போட்டு தீவனம் போட்டு போயிட்டேன்னா ஒரு ரெண்டு நாள் ஆனாலும் செட்டு தீவனம் சாப்பாடு அப்படின்னு சொல்லி அது அது பாட்டு கிடக்குங்க. இந்த மாதிரி அடைச்சி நம்ம ஃபாலோ பண்ணணுங்கும்போது வந்து ஆள் இருந்தாகணுங்கிற மாதிரி ஆயிடுது இல்லையா? அதனால் அதையும் ஒரு கான்செப்டாக யோசிச்சுக்கிட்டே இருக்கேன். எனக்கு வழிகாட்டியே நீங்கள் தான். என்னை ஆதரவு கொடுத்து மேன்மேலுமே முன்னேற்றிக்கிட்டே இருக்கீங்க, எல்லா சப்போர்ட்டுமே கொடுக்குறீங்க. எனக்கு இதிலேருந்து மாற்று கருத்து ஏதாவது இருந்தாலும் எனக்கு கமெண்டில் போடுங்க. இல்லை கரெக்டாக தான் போயிட்டுருக்கு, கரெக்டாக பண்ணுறீங்க, ஃபாலோ பண்ணுங்க, எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் கரெக்டாக பண்ணுறீங்க, கரெக்டாக கரெக்டு தான், இல்லை தப்பு தான் அப்படிங்கிறதையும் எனக்கு சுட்டி காட்டுங்க அப்படிங்கிறத நான் உங்கள்கிட்ட வேண்டுகோளாக வச்சுக்கிறேன். இதுக்கு மேலே என்ன அப்டேட்னாலும் நான் என்ன எனக்கு வர்றதை நான் சொல்கிறேன் கண்டிப்பாக. இல்லையா, நான் எங்கள் வீட்டுக்கார்ட்ட கேட்டேன் என்னென்னா, ஒரு சின்ன ரூம் மாதிரி உள்ள செட்டப் மட்டும் அமைச்சு கொடுங்க, எதுவும் போகாத அளவுக்கு அப்படின்னா ஊருக்கு போயிட்டு வர வரைக்கும் தாங்கும் இல்லையா, அந்த மாதிரி கேட்டிருக்கேன். என்ன பண்ணி கொடுக்குறாங்கங்கிறதையும் நம்ம ஒன்று சொன்னால் அவங்க ஒன்று செய்வாங்க, இருந்தாலும் என்ன பண்ணி கொடுக்குறாங்க அப்படிங்கிறதையும் அப்டேட் பண்ணுறேன். இதுதாங்க காலையில் நம்ம அந்த கூண்டுலேருந்து ஒவ்வொருத்தவங்களா வெளியே அனுப்புகிற வீடியோங்க. இது வெளியே அனுப்பும்போது தான் நல்லா தான் இருக்குது. நைட்டு அந்த கோழி வாசத்தில் போய் பிடிச்சி போட்டு அடைக்கும் போது அவன் படுற கஷ்டம் அவனுக்கு தான் தெரியுங்கிற மாதிரி தான் இருக்குது. இருந்தாலும் பரவாயில்லை, எல்லாத்தையும் கடந்து வருவோங்கிற மாதிரி இருக்குது. அவங்கெல்லாம் என்ஜாய்மெண்ட்டாக தான் வர்றாங்க. ஆனால் விடிஞ்ச உடனே உட்காந்து கத்தி கத்துன்னு கத்தி நம்மளை கூப்பார் போட்டு சண்டை போட்டு மண்டை உருண்டி உள்ளே கிடக்கிறது பாவமாகவும் இருக்குது. வாங்க.